லாக்-அப் டெத் செய்த ஆறு கயவர்கள் Iஈறுகுலையை நடுங்க வைக்கும் சம்பவம் Iதமிழகத்தையே உலுக்கி போட்டதன் பின்னணி. டம் டம் என சத்தம் வந்தது சார். உள்ளே வைத்து ஒருவரை போலீஸ்காரர்கள் அடிப்பது மட்டும் தெரிகிறது. ஆனால் எங்களால் தடுக்க முடியவில்லை. கடைசியில் இப்படியா ஆகணும்? அந்த போலீஸ்காரர்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் என குமுறும் பொதுமக்கள். போலீசாரிடம் அடி வாங்குபவர் யார்? அடித்த காவல்துறையினர் யார்? என்ன தவறு செய்ததற்காக இப்படி ஒரு செயலை செய்துள்ளனர் காவல்துறையினர்? அக்கம் பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் தரும் ஸ்டேட்மெண்டே நம்மை ஒரு கணம் திகைக்க வைக்கிறது. யாருக்கு என்ன நடந்தது? இந்த விவகாரத்தின் பின்னணி என்ன என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் தற்காலிக காவலாளியாக அஜித்குமார் என்பவர் பணிபுரிந்து வந்துள்ளார். அஜித்குமாருக்கு தாயார் மாலதி மற்றும் சகோதரன் நவீன்குமார் ஆகியோர் உள்ளனர். இவர்கள் மதுரை மாவட்டம் சோழவந்தானில் வசித்து வந்தனர். அஜித்குமார் தந்தை பாலகுரு உயிரோடு இல்லை என கூறப்படுகிறது. அதன் பின்னர் தாய் மாலதி மகன்கள் அஜித்குமார், நவீன்குமார் ஆகிய இரண்டு பேரையும் மடப்புரத்தில் ஒரு வாடகை வீட்டில் தங்கி தென்னை ஓலை முனையும் வேலை பார்த்து படிக்க வைத்திருக்கிறார். அஜித்குமார் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தில் பணியில் சேர்ந்து இரண்டு மாதங்கள்தான் ஆகிறது. இவரது சகோதரர் நவீன்குமார் ஐடிஐ எலக்ட்ரிக்கல் படித்து தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த அஜித்குமார் தான் காவல்துறையினர் தாக்கியதில் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த நபரை தாக்கி உயிரோடு விளையாடி இருக்கிறார்கள் தமிழக காவல்துறையினர். காவலாளி உயிரிழந்ததற்கு விசாரணையின் போது வலிப்பு வந்ததால் உயிரிழந்ததாக நாடகமாடினர் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர். ஆனால் உண்மையில் நடந்தது வேறு. போலீசாரின் விசாரணையின் போது அஜித்குமார் தப்பிக்க முயன்ற போது கீழே விழுந்ததில் அவருக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாகவும் சிவகங்கை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது மதுரை கொண்டு செல்ல சொன்னதாகவும் அங்கு வைத்து அவரை பரிசோதனை செய்த போது அவர் உயிரிழந்து விட்டதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்ததாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நடந்தது என்னவோ வேறாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். காவலாளி அஜித்குமாரின் மண்டையில் தொடங்கி பாதம் வரை உடல் முழுவதும் காயங்கள் இருப்பதாகவும் உள் உறுப்புகளில் பலவிதமான காயங்கள் இருந்ததோடு மட்டுமின்றி இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது என்றும் கழுத்து பகுதியில் பலமாக இறுக்கியதற்கான வடு இருப்பதாகவும் பரிசோதனையில் தெரிய வந்தது. இதனை அடுத்துதான் தெரிய வந்திருக்கிறது இந்த சம்பவம் லாக்அப் மரணம் என்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆறு பேரும் காவலில் வைக்கப்பட்டனர். பின்னர் இந்த வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நடைபெற்றது.
அப்போது மாநில அரசுக்கு கேட்கப்பட்ட ஒவ்வொரு கேள்வி மரண அடியாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி லாக்அப் மரணம் ஆகும் அளவுக்கு செய்ய யார் அதிகாரம் கொடுத்தது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியது. தீவிரவாதியை போன்று அடித்து சம்பவம் செய்து அளவுக்கா இவர் தவறு செய்திருக்கிறார்? இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு லாக்அப் மரணமாக இருப்பது போன்று பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. மேலும் உயிரிழந்தவருக்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் வாயிலும் காதிலும் பிற உறுப்பிலும் மிளகாய் பொடி தூவி கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பது மருத்துவ பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இது மட்டுமின்றி அந்த நபரை பைப்புகளால் அடிக்கும் காட்சியும் வெளிவந்திருக்கும் நிலையில் இதன் பின்னணியின் இயக்குநர்கள் யார் என்ற கேள்வியை முன்வைத்துள்ளது நீதிமன்றம். இப்படி ரணகளமாக அந்த நபரை அடித்துக் கொன்ற விஷயம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த விஷயத்திற்கு நிச்சயம் நீதி கிடைக்கும் என உயிரிழந்த காவலாளி அஜித்குமாரின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்துள்ளனர்.